ஒரு சாதாரண மசாலா உங்க உடல் ஆற்றலை முழுக்க மாற்றும்னா நம்புவீங்களா? ஆமா, அதுதான் ilavangapattai. ஒரு காலத்துல ரோமானிய பேரரசுல இது தங்கத்துக்கு சமமான விலை. போருக்கு போறதுக்கு முன்னாடி பண்டைய போர் வீரர்கள் ilavangapattai பானம் குடிச்சாங்க. ஏன் தெரியுமா? இதுல இருக்கிற சின்னமால்டிஹைடு உங்க மெட்டபாலிசத்தை தீப்பிடிக்க வைக்கும். கொழுப்பு எரியும், இரத்த ஓட்டம் அதிகரிக்கும், உடல் சூடாகி ஆற்றல் பெருகும். ஆண்களுக்கு இது ஒரு இயற்கை பவர் பூஸ்டர். டெஸ்டோஸ்டிரோன் அதிகரிப்பு, செக்ஷுவல் எனர்ஜி பூஸ்ட், சோர்வு காணாம போயிடும். இதை எப்படி எடுக்கணும் தெரியுமா? இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சூடான பால்ல அரை டீஸ்பூன் ilavangapattai, கொஞ்சம் தேன். அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா ஷேர் பண்ணுங்க.